இன்றைக்கு நம்ம குழந்தைங்க நிறைய பேர் கையில் இந்த விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இது என்னன்னு தெரியுதா? பென்சில், இது ரேசர், ஸ்கேல். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்னமோ வாங்கி தரோம், அவங்க ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி தந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அவங்க வந்து இன்னைக்கு இதெல்லாம் அவங்க கையில் இருக்குதா, அவங்க வச்சுருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறதில்ல. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்முடைய குழந்தைகள் மீது நமக்கு அக்கறை இல்லை. நான் சொல்றது சரியா? நம்ம குழந்தைங்க மேலே நமக்கு அக்கறை இல்லை. ஆனால் வந்து மற்றவங்க யாரும் சரியாக பார்த்துக்கல, டீச்சர் சரியாக பார்த்துக்கல, அதாவது டீச்சருங்க மேலேயே நம்ம வந்து பழி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். தவறு எங்கே நடக்கிறது? இந்த முகமூடி மனிதனின் கேள்விகள் தொடரும்.